அனைவருக்கும் வணக்கம். இந்த மாதிரி நியூஸ் எல்லாமே வந்து நம்ம படங்களில் அதிகமாக பார்த்துருக்கோம், நேரில் அந்தளவு கேள்விப்பட்டது கிடையாது. ஒரு முக்கியமான நியூஸ் வந்துட்டு ரெண்டு நாளாக பயங்கரமாக வைரலாக போய்கிட்டு இருக்கு. அதாவது தமிழ்நாட்டோட ரூலிங் பார்ட்டி டிஎம்கே உடைய எம்எல்ஏ, சிட்டிங் எம்எல்ஏ, பல்லாவரம் தொகுதியினுடைய எம்எல்ஏ கருணாநிதி அவர்களுடைய அவரோட மகன் மருமகள் அவங்க சம்மந்தப்பட்ட ஒரு நியூஸ் தான் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது தன் வீட்டுக்கு வேலைக்கு வந்த ஒரு பொண்ணுக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணை பயங்கரமாக தாக்கியிருக்காங்க, சித்திரவதை பண்ணியிருக்காங்க அப்படின்னு அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ கம்ப்ளைண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. மகளிர் ஆணையமும் வந்துட்டு இதை சீக்கிரம் விசாரித்து எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன ஆங்கிள்லாம் வந்து விசாரணை பண்ணியிருக்கீங்க, அந்த பொண்ணுக்கு நீங்கள் அந்த பொண்ணை எந்த மாதிரி விசாரணை பண்ணீங்க, அந்த பொண்ணுக்கு எந்த மாதிரி கவர்மெண்ட் வந்து இப்போ வந்து ப்ரொடெக்ஷன் கொடுக்குது அப்படின்னு எல்லா டீட்டெயிலும் ஷேர் பண்ணணும் அப்படின்னு காவல்துறைக்கு தேசிய மகளிர் ஆணையம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. தன் வீட்டுக்கு அந்த பொண்ணு என்ன கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா, கடந்த ஏழு மாதமாக என்னை சித்திரவதை பண்ணுறாங்க, வீட்டுக்கு போக மூடி போக்கு சாரி வீட்டுக்கு போக விடாமல் என்னை சித்திரவதை பண்ணுறாங்க, அங்கே வேலை இருக்குது இங்கே வேலை இருக்குன்னு என்னை எல்லா இடத்துக்கும் கூப்பிட்டு போகிறாங்க, என்னை தூங்கும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முறி முடியை வந்துட்டு தீயில கருக்குறாங்க, சிகரெட்டை வச்சுட்டு என் மேலே சூடு வைக்கிறாங்க ஒரு வேலை செய்யலை அப்படின்னா அப்படின்னு ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படின்னு சித்திரவதை அனுபவிச்சிருக்கேன் அப்படின்னு வெளியே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ கூட வந்து நான் வேறு எங்கேயோ போகிறேன்னு சொல்லிட்டு தான் வீட்டுக்கு ஓடி வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரியும் வந்து அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. போலீஸ் இப்போ ஒரு அஞ்சு ஆக்ட் கீழே வந்து பார்த்திங்கன்னா அவங்கள வந்து அவங்க மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்கதாகவும் சொல்லப்படுது, வன்கொடுமை சட்டமும் சொல்கிறாங்க, எஸ்சி ஆக்ட்னு சொல்கிறாங்க அப்படின்னு ஒரு அஞ்சாறு பிரிவுகள் கீழே வந்து வழக்கு பதிவு செஞ்சு அவங்கள தேடி வர்றாங்களாம். அவங்க வந்து இப்போ தலைமறைவாக இருக்கிறதாகவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நியூஸஸ் சொல்லிட்டு வர்றாங்க. ஸோ தன்னை நம்பி தான், அதாவது நமக்கு வந்து ஒரு சில விஷயம் கேள்விப்பட்டிருப்போம், ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து பணக்காரர்கள் வந்துட்டு அங்கே பக்கத்துலேயே இருக்கிறவங்க வந்து சரியாக வேலை செய்ய மாட்டாங்க அப்படின்னு அவங்க சொந்த ஊர்களில் ஊர் பக்கம் உள்ளவங்கள ஒரு பொண்ணுங்களை கூட்டு வந்து அங்கே உள்ளவங்களை கூட்டு வந்து அம்மாவை கூட்டு வந்து இங்கே வேலைக்கு வச்சுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நார்மலான விஷயந்தான். ஆனால் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் பீப்புள் வந்து அந்த வேலைக்கு வர்றவங்க குடும்பத்தை அவங்க குடும்பமாக பார்த்துப்பாங்க. அதாவது அவங்க வீட்டில் ஏதாவது அதுக்காகவேவும் நம்ம வீட்டு வேலைக்கு போகிற அம்மாக்களும் பெண் பிள்ளைகளும் அதிகமாக இருக்காங்க. அதாவது நம்ம ஒரு பணக்கார வீட்டில் வேலைக்கு போயிட்டோம் அப்படின்னா அவங்களே வந்து தம் தங்களோட வீட்டுக்கு ஏற்படுற செலவுகளை பார்த்துப்பாங்க. தன் வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் வச்சா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க காசு கொடுப்பாங்க. ஏதாவது மெடிக்கல் செலவுனா பண்ணி கொடுப்பாங்க. நம்ம இங்கே அவங்க எங்கேயாவது டூர் போனாங்க அப்படின்னா கூடவே கூட்டு போயிடுவாங்க. வேலை செய்ய தான் கூட்டு போகிறாங்க, அது வேறு விஷயம். ஆனால் வீட்டில் ஒரு ஆளாக வந்து பார்த்தா பார்த்துப்பாங்க. எந்த கஷ்டம் வந்தாலும், எந்த லோன் தேவைப்படுது, என்ன எமர்ஜென்சியாக இருந்தாலும் அந்த பணக்கார குடும்பம் தன் வீட்டுக்கு வேலைக்கு வர்ற அந்த மனுஷங்க கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நல்லா நடந்துப்பாங்க. ஹெல்ப்னா உடனே ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனால் இருக்கிற ஒரு பத்து பர்சன்டேஜ் பேர் வந்து பார்த்திங்கன்னா சம்பளம் கொடுக்குறேன் அதனால தான் உன்னை கூட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சில பேரை பார்த்துப்பாங்க. இன்னும் ஒரு சில பேர் எக்ஸ்ட்ரீமாக போய்கிட்டு இந்த மாதிரி வர்றவங்களை அவங்க சித்திரவதைப்படுத்துறது வந்து பார்த்திங்கன்னா இப்பயும் நடக்குது. அதுவும் வந்துட்டு ஒரு எம்எல்ஏ வீட்லேயே நான் திராவிடம் திமுக அப்படின்னு நம்ம சொன்னாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சமத்துவம்னு பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு கட்சியில் இருக்கிற ஒரு எம்எல்ஏ அவர் வீட்டிலேயே இந்த மாதிரி ஒரு கொடுமைகள் நடந்திருக்கு அப்படின்னு நினைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே கவலையாக தான் இருக்குது. ஆணும் பெண்ணும் சமம், எல்லாமே ச சமத்துவம் அப்படின்னு பேச கொள்கைகள் பேசக்கூடிய ஒரு எம்எல்ஏ வீட்டில் இது நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. ஸோ போலீஸ் இப்போ வந்துட்டு ஆக்ஷன் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ தீவிர விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து நல்லபடியாக இப்போ தேசிய மகளிர் ஆணையமும் வந்து இப்போ உள்ளே வந்திருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து ஃபுல் டீட்டெயிலாக வந்து பார்த்திங்கன்னா வெளியிடுவாங்களோ வெளியிடுவாங்க. ஸோ இன்னொரு விஷயம் நமக்கு சந்தேகமும் இருக்குது, இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக வழக்கு நடைபெறுமா அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒருவேளை மக்கள் நம்ம வந்து மறந்துடுவோம், அதனால் அந்த கேஸும் மறந்து போயிடுமோ அப்படின்ற ஒரு பயமும் இருக்குது. ஸோ சரியான விசாரணை பண்ணி இது உண்மையாகும் பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கரெக்டான தண்டனையும் கொடுக்கணும் அப்படின்ட்டு தான் நம்ம வந்து கேட்டுக்கிறோம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா ஒரு பொண்ணு அழுதுடுறாங்க அப்படிங்கிற கா ஒரு காரணத்தினால மட்டுமே வச்சுக்கிட்டு வந்து நம்மளால் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு சப்போர்ட் பண்ணிட முடியாது. ஏன்னா இப்போ வந்துட்டு ஏகப்பட்ட ரகத்தில் மக்கள் இருக்காங்க, ஏமாத்துறவங்களும் இருக்காங்க. அதுக்காண்டி இந்த பொண்ணை நான் ஏமாத்துறாங்கன்னு சொல்ல வரல. ஸோ கண்டிப்பாக இதுக்கு வந்து விசாரணை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். விசாரணை பண்ணால் எல்லாம் தெரிஞ்சிரும்ல. பார்ப்போம்.